அம்தகுகுமார் மாநில தலைவர் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றில் நூற்றாண்டு பாரம்பரியமிக்க தமிழ்நாடு அரசு அலுவலகத்தினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் இன்று சென்னை தலைமை சங்க கட்டத்தில் நடைபெற்றது இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட முக்கிய தீர்மானங்களை ஒரு சில வகையில் தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளும் கேட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஒன்றிக்கு சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அதே போல் தமிழ்நாட்டிலிருந்து தென் தமிழ்நாடு மற்றும் இருந்து தமிழ் மாநிலத்தைச் சேர்ந்த நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மத்திய செய்தி கூட்டம் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே போல் உலகமே வியக்கும் அளவில் எனக்குரிய இத்தனை கோடி மக்களை வைத்துக்கொண்டு ஒரு மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவை சிறப்பாக நடத்தொண்டிருக்கிறது அரசு ஆசிரியர்கள் அனைவரும் இந்த தேர்தலை மிக சிறப்பாக நடத்த முடித்திருக்கிறார்கள் உலகமே பாராட்டு விழப்பாக நடத்தப்பட்ட தேர்தலுக்கு உதவியான இந்த அரசு ஆசிரியர்களுக்கு இந்த மத்திய செயல் கூட்டம் எஞ்சார்ந்த நன்றியை பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறது அதுபோல நூற்றாண்டு பாரம்பரிய சங்கத்தினுடைய சங்க அங்கீகார நூற்றாண்டு விழாவானது அந்த தொடக்க விழா மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கடலூர் மாநகரில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்மீபு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் சி வி கணேசன் அவர்களுடைய திருத்தரங்களால் சங்க அங்கீகார நூற்றாண்டு குழந்தை விழாவானது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது வட்டக்கிளைகளிலும் மாவட்டந்தோறும் இந்த நூற்றாண்டு விழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நூற்றாண்டு நிறைவிழா மாநில மாநாடாகவும் ஐம்பத்தி எட்டாவது மாநில மாநாடாகவும் சென்னையில் நடத்துவதற்காக நாங்கள் ஏற்கனவே திட்டமிட்டிருக்கின்றோம் இது தொடர்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சர்களை நேரில் சந்தித்து கேட்டிருக்கின்றோம் நிச்சயமாக கலந்து கொள்ளும் என்று உறுதியளித்திருந்தால் கூட மீண்டும் அவரை சந்திப்பதற்கு கடிதம் கொடுத்திருக்கின்றோம் ஆகவே முதலமைச்சர் முதலமைச்சர்களை நேரில் சந்தித்து அவர்களை நிச்சயமாக மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்வதோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு பல்வேறு வேலை இருந்தாலும் கூட நூற்றாண்டு நிறைவிழா மாநாட்டில் அதாவது ஏற்கனவே நடந்த ஐம்பதாவது மாநில மாநாட்டில் மரியாதைக்குரிய இந்த உங்களுடைய தகப்பனார் டாக்டர் கலைஞர் அவர்கள் கலந்து கொண்டு நூற்றாண்டு ஐம்பதாவது மாநில மாநாட்டை சிறப்பித்தார்கள் அதே போல நூற்றாண்டு நிறைவிடா மாநாட்டில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கின்றோம் கலந்து கொள்வதாக தெரிவிக்கின்றார்கள் மாண்பு மிகுந்த முதலமைச்சர் கேட்டுக்கொள்வதெல்லாம் எங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் நூற்றாண்டு நிறைவிழா மாநாட்டில் கலந்து கொண்டு அரசர்களுடைய பெரிய சங்கமாக பொது சங்கமாக பொது சங்கங்களில் அங்கீகரிக்கப்பட்ட சங்கமாக இந்தியாவிலே முதல் சங்கமாக தோற்றுவிக்கப்பட்ட சங்கமான தமிழ்நாடு அரசியல் நூற்றாண்டு நிறைவேடா மாநாட்டில் நீங்கள் கலந்து கொள்வதற்கு தேதிகளை வழங்க வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றோம் அதே போல நிலுவை கோரிக்கை சம்பந்தமாக நம்ம பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும் என்ற கோரிக்கைகளை மாண்பு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றோம் அதே போல சரண்டு விடுப்பு பதினைந்து நாட்கள் மீண்டும் வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம் அதே போல் இருபத்தி ஒரு மாத ஊதியக்கூடிய நிலுவையின் அறிக நிலுவைகள் எல்லாம் வழங்க வேண்டும் என்றால் என்று கேட்டிருக்கின்றோம் அதே போல் சத்துணவு அங்கன்வாடி ஊர்புற நூலக உள்ளிட்ட ஏராளமான தோப்பூதியம் மதிப்பூதியம் சிறப்பு காலம்து பணிபுரிவர்கள் எல்லாம் பணிநனம் செய்ய வேண்டும் ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதிகளாக அளித்த அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று முதலமைச்சர்களை கேட்டிருக்கின்றோம் படிப்படியாக நிதி காரணமாகத்தான் உங்களை கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற முடியவில்லை படிப்படியாக நிறைவேற்றி தருகிறேன் என்று கூறியிருந்தார்கள் ஆகவே மாண்புமும் முதலமைச்சர்கள் இந்த கோரிக்கைகள் எல்லாம் சிறப்பு கவனம் செலுத்தி செய்து தருவார்கள் என்று நாங்கள் முழுமையாக நம்பிதான் இந்த செயற்குழு செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றிக்கிறோம் என்று கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம் அமதம சிறப்பாக நடைபெற்ற செயற்குழுவுக்கு அனைவருக்கும் திண்டுக்கல் மாவட்ட அரசாங்க ஒன்றிய சிறப்பாக நன்றியை தெரிவித்துள்ளார்